வணக்கம் என் நண்பர்களே, நான் உங்கள் Yuvaraja பேசுகிறேன் Chidambaram. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். நல்லா இல்லை அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று அனைத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த தமிழ் புத்தாண்டின் rasi பலன்களை ஆரம்பிக்கிறேங்க. இந்த 2024 தமிழ் புத்தாண்டுல இருந்து ராகுவும் சரி கேதுவும் சரி சூப்பரான சப்போர்ட்டான இடத்துக்கு போறதால பூசம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு ஜாக்பாட் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ராகு பகவான் பாத்தீங்க அப்படின்னாக்கா முடிசூடாத மன்னனாக அரசனாக்கும் வலிமையை பெறுவாரு. இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களா நேர்மை, நியாயம், தர்மம் அப்படின்னு இருப்பாங்க. இந்த காலகட்டத்துல தரணியை ஆளவரம் தர்மத்தின் தலைவனாக இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களா இருப்பாங்க. அதற்கேற்ற சூழ்நிலையை கேது பகவானும் உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாரு. ராகு பகவான் ஏகப்பட்ட வீண் விரயங்களை கடந்த 18 மாசமா கொடுத்திருப்பாரு. இந்த 2024 தமிழ் புத்தாண்டுல இருந்து ராகு பகவான் எவன் எதிர்த்தாலும் தைரியமா எப்படிப்பட்டவர்னு ஊருக்கே நிரூபிக்க வேண்டிய நேரம். ஏன்னா அந்த சுக்கிரன் உச்சத்துல அமர்ந்து எதிரிகளை துவம்சம் பண்ணும் காலகட்டம். ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை இதுவரைக்கும் நீங்க எதிர்பார்த்து உங்களுக்கு கிடைக்காமல் போன, தட்டி போன, தள்ளி போன, தவறி போன விஷயங்கள் எல்லாமே நீங்க சின்னதா எஃபோர்ட் போட்டாலே நீங்க எதிர்பார்த்த எதிர்பாராத பல யோகங்களை உங்க கிட்ட கொண்டு வந்து சேர்த்துடுவாரு. பணம் பல வழிகள்ல பல இடங்கள்ல இருந்து தேடி ஓடி வந்து உங்க கிட்ட சேரும். ராகு பகவான் என்றாலே பிரம்மாண்டத்தின் உச்சம் அப்படின்னு நாங்க சொல்லணும். ஒரே ஒரு நாள் போதுங்க, அடிமட்டத்துல இருக்கிறவங்களை கூட அலேக்கா கோபுர உச்சிக்கு கொண்டு போய் காரு பங்களான்னு வாழ வச்சிருவார். ஒரே நைட்ல ஒன்னும் இல்லாதவங்களை கூட கோட்டீஸ்வரன் ஆக்கிறதுக்கும், கோட்டீஸ்வரனை போலீஸ் விஜிலன்ஸ் ரைடு அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னும் இல்லாதவங்களாகவும் மாற்றும் சக்தி இவர்கிட்ட இருக்குங்க. அப்படிப்பட்ட ராகு பகவான் நிறைய பேருக்கு நல்லது செஞ்சு இருந்தாலும் உங்களுக்கு நல்லது நடக்கலங்க. மாறாக மிகப்பெரிய பிரச்சனைகளை இழுத்து விட்டுருப்பாரு. எல்லாமே மாறப்போதுங்க. இந்த காலகட்டத்துல சனி பகவான் அஷ்டம இடத்துல இருந்து அஷ்டம சனி பகவானாக இருக்கிறாங்க அப்படின்னா கூட குரு பகவான் உங்களுடைய தொழில் ஸ்தானத்துல பயணம் செய்றாருங்க. ராகுவும் கேதுவும் அற்புதமான பலன்களை தர போறாங்க. வேற என்னங்க வேணும்? வெற்றிகள் உங்கள் தோலை தொட்டு கூப்பிடும். பாக்கிய ஸ்தானத்துல இருக்கிற ராகு பகவான், முயற்சி ஸ்தானத்துல இருக்கிற கேது பகவான், நீங்க எதை செஞ்சாலும் சரி நினைச்சதெல்லாம் நடக்கும், கேட்டதெல்லாம் கிடக்கும், தொட்டதெல்லாம் தொலங்கும், வெச்சதெல்லாம் விளங்கும் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா ராகு பகவான் கேது பகவான் 3, 6, 11 இடங்களில் அமர்வது சிறப்பு. சொந்த வீடு கட்ட வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இந்த ராகு கேது வெற்றியை தேடி தரப்போகுது அப்படின்னு சொல்லாங்க. உண்மையாலுமே நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னாக்கா என் கூட படிச்சவங்க, என் கூட வேலை செஞ்சவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா பயங்கர வசதியா ஆயிட்டாங்க, காரு பங்களான்னு இருக்கிறாங்க, அதே போலதான் நானும் வேலை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க. ஆனா இந்த காலகட்டம் உங்களுக்கு சூப்பரா இருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் கண்ட கனவு பலிக்கும். இந்த காலகட்டத்தில் நிறைய பேர் நிறைய நேரம் எலி வலையானாலும் தனி வலையா இருக்கணும், எனக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீடு இருக்கணும் அப்படின்னு நினைச்சிருக்கீங்க. இந்த காலகட்டத்தில் ராகு பகவானும் சரி, கேது பகவானும் சரி, குரு பகவானும் சரி வாஸ்து புருஷனா இருந்து உங்களுக்கு புது வீட்டு கனவை நினைவாக்கி தருவாங்க.
உங்களுடைய வீட்டை ஏதோ எக்ஸ்டெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஒரு ரூமை பெருசாக்கணும்னு நினைக்கிறீங்க, ஏற்கனவே கட்ட ஆரம்பிச்சு பாதியில விடப்பட்ட வீட்டை கட்டி முடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, இல்ல ஏதாவது ஒரு விழா மாதிரி ஒரு வீடு தனியா வாங்கணும், இல்ல ஒரு அபார்ட்மெண்ட்டையாவது அட்லீஸ்ட் ஒரு சின்னதாவது ஒரு வீடை வாங்கணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல கட்டாயம் கைகுடி வருங்க. என்ன குருஜி சொல்றீங்க, நாங்களே ஏற்கனவே ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், வருமானமே இல்ல, நல்ல வேலை இல்ல, வேலை செய்யற இடத்துல எப்படா என்ன தூக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த நிலையில நான் எப்படி இதை வாங்க முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறது எனக்கு புரியுது. எல்லாமே மாறுங்க. உங்களுக்கு யாரெல்லாம் தடை கற்களா இருக்கிறாங்களோ, எதிரிகளா இருக்கிறாங்களோ, போட்டி பொறாமையோட இருக்கிறாங்களோ, அவங்க எல்லாரையுமே அடிச்சு துரத்தி துவம்சம் செஞ்சு பட்டே கிளப்புறதுக்காக ராகு பகவானும் சரி கேது பகவானும் சரி பக்காவான இடத்துல பொசிஷன் ஆகி இருக்கிறாங்க. அவர்களுடைய பார்வைக்கு முன்னாடி எந்த கண்ணா இருந்தாலும் சரி தவிடு பொடி ஆயிடுங்க. எதிரிகள்லாம் இருந்த இடம் தெரியாம காணாம துண்ட காணும் துணிய காணும் ஓட போறாங்க. வேலை செய்யற இடத்துல இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்க நீங்க எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டீங்க. யாரோ செஞ்ச தப்புக்கு நீங்க தண்டனை அனுபவிச்சிருப்பீங்க. உங்க மேல பழிய சுமத்தி இருப்பாங்க. நீங்க கஷ்டப்பட்டு வேலை செஞ்சாலும் அதை உங்களுடைய உயர் அதிகாரிகளிடம் தெரியப்படுத்தாம பக்காவா பாத்துக்கிட்டு இருந்திருப்பாங்க. அது எல்லாமே இந்த காலகட்டத்துல ஒரு முடிவுக்கு வரப்போதுங்க. நீங்க கஷ்டப்பட்டு செய்யற வேலைக்கு நீங்கள் சிந்தும் ஒவ்வொரு துளி வேர்வைக்கும் பிரதிபலனை ராகு பகவானும் சரி கேது பகவானும் சரி கொடுத்தே தீருவாங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. உங்களுடைய உயர் அதிகாரிகள், உங்களுடைய ஓனர், உங்களுடைய சூப்பர்வைசர்ஸ், லீடர்ஸ் எல்லாருமே நீங்க செய்யற கடுமையான வேலையை, உங்களுடைய முயற்சிகளை புரிஞ்சுப்பாங்க. அது உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவும். உங்களுடைய ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு ஐடியாவும் நீங்க வேலை செய்யற கம்பெனியா இருக்கட்டும், நீங்க தொழில் செய்யற உங்களுடைய நிறுவனமா இருக்கட்டும், பல மடங்கு லாபத்தை பெற்று தரும். இதன் மூலமா உங்களுக்கு award, reward, promotion, increment, bonus, இன்சென்டிவ்னு ஏகப்பட்ட இதனால் வரை காத்திருந்த விஷயங்கள் நடந்தே தீருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா அதுக்கேற்ற இடத்துல தான் ராகு பகவான் இருக்கிறாரு. கூடவே நிறைய பேர் நம்மளுக்கு போன் பண்ணி சொல்லியிருக்கீங்க, நேரா வந்து கேட்டிருக்கீங்க, படிச்சு முடிச்சிட்டு ரொம்ப நாளா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, நான் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கிறேன், நான் இதுல மாஸ்டர் பண்ணியிருக்கிறேன், ஆனா 10,000 தாங்க சம்பளம் வாங்குறேன், என்ன பண்றதுன்னே தெரியல அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல பிடிக்காத வேலையை செஞ்சவங்களுக்கு நீங்க எதிர்பார்த்த நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கும். நிறைய பேர் நிறைய இன்டர்வியூ அட்டன் பண்ணிருப்பீங்க, நிறைய ரவுண்ட்ஸ் கிளியர் பண்ணிருப்பீங்க, கடைசி ரவுண்ட்ல ஃபெயில் ஆயிருப்பீங்க. எந்த இடத்துக்கு போனாலும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேக்குறாங்க, ரெஃபரன்ஸ் இருக்கான்னு கேக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. இந்த காலகட்டத்துல எக்ஸ்பீரியன்ஸா இருக்கட்டும், ரெஃபரன்ஸா இருக்கட்டும், ராகு பகவான் இருக்காருங்க. வேற என்னங்க வேணும்? நீங்க போற, நீங்க அட்டன் பண்ற அந்த இன்டர்வியூல உங்களுக்கு தெரிஞ்ச கேள்விகளை தான் அவங்களும் கேட்பாங்க, உங்களுக்கு தெரிஞ்ச பிராக்டிகல் டெஸ்ட் தான் அவங்களும் வைப்பாங்க. அதன் மூலியமா உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்க்காத பெரிய பெரிய கம்பெனில இருந்தே உங்களுக்கு வேலை கிடைக்கலாம். புத்தாண்டு பலன்கள் அப்படின்றது குரு பகவானுடைய Peyarchi நகர்வுகள், சனி பகவானுடைய Peyarchi, ராகு மற்றும் கேது பகவானுடைய Peyarchi, கூடவே சூரியன் இருக்கிற இடம், சுக்கிரன் Peyarchi ஆகிறது, புதன் பகவான் Peyarchi ஆகிறது, செவ்வாய் பகவானுடைய Peyarchi, இது எல்லாத்தையுமே ஒட்டு மொத்தமா சேர்த்து அதுல வர பலன்களை தான் புத்தாண்டு பலன்களா நம்ம சொல்லுவோம். அதனாலதான் முக்கியமான பயிற்சிகளுடைய பலனை விட புத்தாண்டுக்கு அதிகமான முக்கியத்துவத்தை கொடுப்பாங்க. உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், அக்டோபர் மாசம் இறுதியில ராகு பகவான் மற்றும் கேது பகவான்கள் Peyarchi ஆனாங்க. இவர்களுடைய தாக்கம் 2024 ஃபுல்லாவே இருக்கும். அது உங்களுடைய ராசிக்கு நல்லதாவே இருக்கும். சனி பகவானுடைய Peyarchi டிசம்பர் மாசம் 20ஆம் தேதி 2023 வருஷம் நடந்துச்சு. அதுவும் 2024 ஃபுல்லா உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கும். கூடவே குரு பகவானுடைய Peyarchi 2024 மே மாசம் நடக்க போதுங்க. அதுவும் உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போது. எங்களுடைய astrology ரிசர்ச் சென்டர்ல இருந்து புத்தாண்டு Palangal கடந்த 40 வருஷமா புத்தக வடிவத்திலேயே கொடுத்திருக்கோம். என்னுடைய பலன்கள், என்னுடைய வாக்கு பலிக்கணும்னு மக்களின் மனதில் ஒரு புது உற்சாகத்தை பாய்ச்ச வேண்டும் என்பதற்காக நானே எப்பெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்பெல்லாம் கடினமான விரதங்களா இருந்தா கூட அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேங்க. நீங்க எல்லாரும் நல்லா இருக்க போறீங்க, நல்லா இருந்தே ஆகணும். அதற்கு தேவையானதை நான் செய்வேன். ஏற்கனவே ராகு கேது பயிற்சி யாகம் செஞ்சோம். நிறைய பேர் இந்த இலவச யாகத்துல நேர்ல கலந்துகிட்டீங்க. இந்த முறை தமிழ் புத்தாண்டுக்கு 5 பேர் சேர்ந்து செய்ய போறோம். எனக்கு உங்களுடைய பெயர், நட்சத்திரம், ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல. யாரும் வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க, அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. சரிங்களா? மனோகாரகனான சந்திர பகவானையே rasi அதிபதியாக கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு லாபஸ்தானம் என்று அழைக்கப்படும் மூத்த சகோதரர், லாபம், ஆசைகளை நிறைவேற்றுதல் ஆகிய இடங்களை குறிக்கும் 11வது இடத்திற்கு குரு பகவான் போறாருங்க. இது விஸ்வரூப வெற்றி அப்படின்னு சொல்லலாங்க. எனக்கா இதுவரைக்கும் உங்களுடைய ராசியில கர்மா மற்றும் தொழில் ஸ்தானத்துல 10வது இடத்துல இருந்தாரு. 10வது இடம் என்பது அந்த அளவுக்கு நல்லது கிடையாதுங்க. கூடவே உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், அஷ்டம சனி பகவான் கடக ராசிக்காரர்களை போட்டு பாடா படுத்தி எடுக்குது, ஏகப்பட்ட கஷ்டங்களை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வர மே மாசம் குரு பகவானுடைய Peyarchi கடகராசியை பொறுத்த வரைக்கும் வெற்றி தேவதை வீட்டில் அடியெடுத்து வைக்க போகிறாள் அப்படின்னு சொல்லாங்க. ஏன்னா கொடுக்கிறவன் வராருங்க, தடைகள் அனைத்தையும் உடைத்து தகர்த்து எறியும் காலகட்டம் இந்த குரு Peyarchi. அதுல எந்த மாற்றமும் இல்ல. குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து உங்களுடைய ராசிக்கு 3, 5, 7, 9 ஆகிய ஸ்தானங்களை பார்க்கிறாருங்க. ஜாதகத்தில் 3வது இடம் அப்படின்னு சொல்றது இளைய சகோதர தைரிய வீரிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லலாம். இது வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா தேவையில்லாத ஒரு பயம், பதட்டம் மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். ஒருவேளை நல்ல வேலையில இருந்திருந்தா கூட இந்த வேலையை நம்மளால தக்க வச்சுக்க முடியுமா, ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கே, உயரதிகாரிகள் தேவையில்லாத நம்ம மேல குற்றத்தை பழிய சுமத்துறாங்களே, என்னடா பண்றது, இந்த வேலையை விட்டு ஓடிடலாமா அப்படின்னு நிறைய பேர் நினைச்சிருப்பீங்க. அந்த பயம் உங்களை தொற்றி கொண்டே இருந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்துல உங்க மனசுக்குள்ளேயே தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமா வருங்க. இதுக்கு முன்னாடி நிறைய முறை முயற்சி செஞ்சு பார்த்திருந்தா கூட தோல்வி அடைஞ்சிருப்பீங்க. அந்த மாதிரி பக்காவான சூப்பரான ப்ராஜெக்ட்ஸ இந்த காலகட்டத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ண ட்ரை பண்ணுங்க. கட்டாயமா அதுல வெற்றி பெறுவதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னாக்க குரு பகவான் அதற்கேற்ற இடத்துல இருந்து தேவையான எனர்ஜியை அவருடைய ரேஸ் மூலமா உங்களுக்கு அனுப்புறாருங்க. உங்க கூட பிறந்தவங்களால இது வரைக்கும் பிரச்சனைகள் அனுபவிச்சிருக்கீங்க அப்படின்னாலும் அவர்கள் மூலியமா உங்களுக்கு இந்த ஒரு வருடம் அனுகூலம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஒருவேளை உங்களுக்கு அண்ணன் தம்பி இல்ல அப்படின்னா கூட சகோதரர்களுக்கு இணையான ஒரு நண்பனால, ஆபீஸ்ல வேலை செய்யறவங்களால, கூட படிக்கிறவங்களால உங்களுக்கு ஆதாயம் கட்டாயம் உண்டுங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. ஒரு சிலருக்கு தாய் தந்தை செய்ய வேண்டிய முக்கியமான விஷயங்களை கூட சகோதரர்கள் செய்து முடிப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நீண்ட நாட்களாக நீங்க ஏதாவது சொத்துக்கு வெயிட் பண்றீங்க, ஏதாவது ஒரு இடம், மனை, நிலம் வாங்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா அது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைகூடி வருங்க. அது உங்களுக்கு நல்ல மாற்றமா இருக்கும். எனக்கு குரு பகவானுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 5வது இடமான குழந்தைகள் மற்றும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்து மேல படுதுங்க. இது நீங்க கடந்த காலகட்டத்தில் செய்த புண்ணியங்கள் இல்ல உங்களுடைய மூதாதையர்கள் செய்த புண்ணியங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகும். அதன் மூலமா ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். குல தெய்வமே உங்கள் வீட்டுக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லலாங்க. இதுக்கு முன்னாடி திருமணமாகி குழந்தைக்காக ரொம்ப வருஷமா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சிலருக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னாக்கா உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற மருத்துவரை அணுகி அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரில் சின்ன சின்ன மருந்து மாத்திரைகள் மூலமாவே நல்ல விஷயங்கள் நடக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. கூடவே உங்களுடைய ராசிக்கு 7வது இடமான மனைவி, மக்கள் மற்றும் சுய தொழில் ஸ்தானத்துக்கு குரு பகவானுடைய கதிர்வீச்சு, அவருடைய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி உங்க மேல படுறதால உங்களுக்கு இது சம்பந்தப்பட்ட முன்னேற்றங்கள் ஏகப்பட்டது நடக்குங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். இதற்கு முன்னாடி உங்ககிட்ட கருத்து வேறுபாடால பிரிஞ்சு போனவங்க, சொந்தக்காரவங்களா இருக்கட்டும், ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், அவங்களே உங்ககிட்ட திரும்பி வருவாங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க, பணபலமாவது இருக்கணும், இல்லைன்னா படைபலமாவது இருக்கணும், நம்ம கிட்ட ரெண்டுமே இல்லையே, எங்க இருந்து நம்ம முன்னேறது? இருக்கிற கொஞ்ச நஞ்ச நண்பர்கள், சொந்தக்காரங்க கூட நம்மளை விட்டு போயிடுறாங்களே, நிறைய பேர் ஃபீல் பண்ணிருப்பீங்க. அப்பேற்பட்ட மக்கள் தொடர்பு, நண்பர்கள், சொந்தக்காரங்க எல்லாருமே உங்களை தேடி வரும் காலகட்டம் இது. ஒரு சிலர் என்னடா வேலை இது, எவ்வளவு நாள் தானே கை கட்டி வாய்ப்பத்தி வேலை செய்யறது, நம்மளுடைய கடின உழைப்பின் மூலமா, நம்மளுடைய ஐடியா மூலமா நம்ம வேலை செய்யற இடத்துக்கு ஏகப்பட்ட லாபம் வருது. நம்மளுக்கு எதுவும் பெருசா கவனிக்கிறது இல்லையே, பெரிய ப்ரொமோஷனும் கிடையாது, இன்கிரிமெண்ட்டும் கிடையாது, போனஸும் கிடையாது, வேலை செஞ்சு என்னதான் பண்ண போறோம் அப்படின்னு நிறைய பேர் நிறைய நேரம் நினைச்சிருப்பீங்க. ஒரு சிலர் சொந்தமா தொழில் செய்யணும் அப்படின்னு நினைச்சிருப்பீங்க, பார்ட் டைம்ல வேலை செய்யணும்னு நினைச்சிருப்பீங்க. இது எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கைக்கூடி வருங்க. ஏன்னா குரு பகவானுடைய பார்வை 7வது இடத்துல விழுறது சுய தொழில் சிறக்க வைக்கும் அப்படின்னு சொல்லாங்க. சொந்தமா நீங்க புதுசா ஸ்டார்ட் பண்ணலாம், உங்க நண்பர்கள் கூட பார்ட்னர்ஷிப்ல நீங்க ஸ்டார்ட் பண்ணலாம், இல்ல ஏற்கனவே செஞ்சிட்டு இருக்க தொழிலை நீங்க விரிவுபடுத்தலாம். இந்த காலகட்டத்தில் உங்க மேல இருக்கிற அந்த பாசிட்டிவ் எனர்ஜியால ஏகப்பட்ட கஸ்டமரை, வாடிக்கையாளரை நீங்க புடிச்சு இழுக்கலாம். அதற்கு தேவையான ஞானத்தை குரு பகவான் கொடுப்பாருங்க. எந்த மாதிரி எல்லாம் ஆஃபர் போடலாம், எந்த மாதிரி எல்லாம் டிஸ்கவுண்ட் கொடுக்கலாம், எப்படி எல்லாம் கஸ்டமரை புடிச்சு இழுக்கலாம், அதன் மூலமா எந்த அளவுக்கு நீங்க லாபம் பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ரஃபாவே ஏகப்பட்ட ஐடியாஸை வச்சிருப்பீங்க. அதை எல்லாத்தையுமே இந்த காலகட்டத்தில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க. உங்க தொழில் கட்டாயமா சிறப்பா நடக்குங்க. கூடவே 9வது இடமான பாக்கியம் மற்றும் தந்தை ஸ்தானத்துல குரு பகவானுடைய பார்வை விழுதுங்க. சகல பாக்கிய பிராப்தி ரஸ்து அப்படின்னு சொல்ற மாதிரி நிறைய பேர் இடம், மனை, நிலம், வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை, இந்த மாதிரி எல்லா பாக்கியமும் உங்களுக்கு கிடைக்க பெறுங்க. கூடவே இந்த இடம் தந்தை ஸ்தானம் அப்படின்றதால தந்தையுடைய உடல் நலன்ல ஓரளவுக்கு முன்னேற்றம் கட்டாயமா இருக்கும். தேவைப்படும் மருந்து மாத்திரைகளை கரெக்டான நேரத்துக்கு வாங்கி கொடுங்க. தந்தை வழி சொந்தக்காரர்கள் மூலமா உங்களுக்கு நன்மை நடக்க ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு. தந்தை வழி பூர்வீக சொத்துக்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ட்ரை பண்ணி பாருங்க. ஏன்னா இந்த காலகட்டம் தடைகள் அனைத்தையும் தாண்டி அடித்து நொறுக்கும் காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏகப்பட்ட கஷ்டப்பட்டாச்சுங்க, போதுங்க. உங்களுடைய கண்ணீரை துடைக்க, கண்ணீரின் காரணம் கேட்க தெய்வமே உங்க வீட்டுக்கு வர போறாங்க. இந்த ஒரு வருஷம் புதிய அவதாரம் எடுத்து வரலாறு படைக்கும் நேரம் அப்படின்னு சொல்லாங்க. சிறு வண்டு கூட சீண்டி பார்த்த நேரம் கட்டாயம் மாறியே தீரும். அதுல எந்த மாற்றமும் இல்ல. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே சூப்பரா இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனமா இருங்க. நல்லா தூங்குங்க, நல்லா சாப்பிடுங்க, நிம்மதியா மனசை வச்சுக்குங்க, அது போதுங்க. 10 வருஷத்துக்கு முன்னாடியே புக்கு பிரிண்ட் பண்ணும் போதே ஆன்லைன் தான் உலகத்தை ஆளும், அத்தியாவசிய பொருட்கள் உங்க வீட்டுக்கே தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருப்போம். 5 வருஷத்துக்கு முன்னாடியே சாப்பாடே உங்க வீட்டுக்கு தேடி வருங்க அப்படின்னு சொல்லியிருப்போம். எல்லாமே நடந்துச்சு. இப்போ இந்த 2024 மிகப்பெரிய மாற்றத்தை சந்திக்க போதுங்க. இன்னும் கூட நீங்க ஆன்லைன்ல பிசினஸ் செய்யறத பத்தி தெரியாம இருந்தீங்க அப்படின்னாக்கா அதை தெரிஞ்சுக்கோங்க. நான் ஏற்கனவே சொல்லி இருக்கேன், ஆட்டு புழுக்கைய ஆன்லைன்ல வித்து ஆயிரக்கணக்கில் சம்பாதிச்சிருக்காங்க. தேங்காய் நாரை வித்து, வேப்பங்குச்சிய வித்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. ஆன்லைன்ல உங்களுடைய பிசினஸை கொண்டு போங்க, அதுதாங்க எதிர்காலம். நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி, நான் இன்னைக்கு வேலைக்கு இன்டர்வியூக்கு போறேன் குருஜி, பிளீஸ் எனக்காக கொஞ்சம் வேண்டிக்கங்க, இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்துக்கு போறோம், அதுக்காக எனக்கு வேண்டிக்கங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. நம்மளும் நிறைய பேருக்காக வேண்டிக்கிட்டு இருக்கோம். அவங்களுடைய வாழ்க்கையிலும் நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்கு. ஆனா உங்க எல்லார்கிட்டயுமே நான் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் வச்சுக்கிறேன். நிறைய பேர் good morning good evening message அனுப்புறீங்க, சில பேர் ஃபார்வர்டட் மெசேஜ் அனுப்புறீங்க. உதாரணத்துக்கு போன பொங்கல் அப்போ 40,000 மெசேஜுக்கு மேல வந்துருச்சுங்க. எப்படிங்க என் போனால ஓபன் பண்ண முடியும்? டோட்டலா ஹேங் ஆயிடுச்சு, என்னால ஓபன் பண்ணவே முடியல. அப்படியே எடுத்து போய் கடையில கொடுத்தா ஃபார்மேட் அடிச்சு கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி டைம்ல முக்கியமான மெசேஜ் கூட என்னால பார்க்க முடியலங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் ஃபார்வர்ட் மெசேஜ் அனுப்புறத கொஞ்சம் அவாய்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா நல்லா இருக்கும். பிளீஸ். எல்லாருக்குமே நான் உதவி செய்வேங்க, என்ன கேட்டாலும் சரி. உண்மையாலுமே என்கிட்ட மிக பெரிய பெரிய நிறுவனங்களின் முதலாளிகள், மேனேஜர்கள் வந்து பாக்குறாங்க. அவங்க மூலமாவே நிறைய பேருக்கு, இளைஞர்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருக்கேங்க. அவ்வளவு ஏங்க சும்மாவே என்கிட்ட போன் பண்ணி, ஐயா எனக்கு சாப்பிடறதுக்கு கூட காசு இல்ல, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, இந்த மாதிரி நான் இன்னைக்கு இன்டர்வியூக்கு போறேன், அந்த வழி செலவு கூட காசு இல்ல, ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்காங்க, முடிஞ்சதை ஹெல்ப் பண்ணுங்க, என்னுடைய குழந்தைக்கு என்னுடைய பிள்ளைக்கு திருமணம் வச்சிருக்கிறேன், என்கிட்ட அந்த அளவுக்கு வசதி இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கிட்ட ரெக்வஸ்ட் வச்சிருக்காங்க. நிறைய பேருக்கு நம்ம பண்ணி கூட கொடுத்துருக்கோங்க. நான் கடவுள் கிட்ட வேண்டது எல்லாமே எனக்கு நிறைய கொடு, நான் அதை நிறைய செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குற நோக்கத்துல நான் கேட்கிறேன். எனக்கும் கடவுள் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. உங்களுக்கும் அதை தான் சொல்றேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் வேணும் அப்படின்னாக்கா அதை நீங்க கொடுக்குற நோக்கத்துல கேளுங்க. எனக்கு 10 லட்ச ரூபாய் 1 கோடி வந்துச்சு அப்படின்னாக்கா அதுல 10% உலக மக்களின் நன்மைக்காகவும் ஏழை எளியவர்களின் படிப்புக்காகவும் உதவி செய்ய அப்படின்னு வேண்டிக்க. கட்டாயமா உங்களுடைய வாழ்க்கையில நடந்தே தீருங்க. கடவுள் கொடுத்தே தீருவார், அதுல எந்த மாற்றமும் இல்ல. உண்மையாலுமே என்ன இந்த அளவுக்கு நல்ல நிலைமையில வச்சிருக்கிற இறைவனுக்கும் என்னுடைய குல தெய்வத்துக்கும் கோடான கோடி நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். நீண்ட நாட்களாக திருமணத்துக்காக வெயிட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டம் சூப்பரா இருக்கும். உண்மையாலுமே சொல்றேங்க, போன 5 வருஷமா சரியான திருமணம் நடக்கல. அப்படியே திருமணம் நடந்திருந்தாலும் அதுல ஏகப்பட்ட பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு தாங்க நம்ம கிட்ட சொல்லி இருக்கிறாங்க. அது எல்லாமே மாற போதுங்க. ஏன்னா ராகு பகவான், இந்த கேது பகவான், இவங்க ரெண்டும் பாத்தீங்க அப்படின்னாக்கா இந்த குடும்பம், இந்த இல்லற சுகம், இல்லறம் இந்த விஷயத்துக்குலாம் அதிபதியா இருக்கிறாங்க. அதனால இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆகாதவர்களுக்கு அதிரடி திருமணமா திடீர் திடீர்னு திருமணம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. உங்க சொந்தக்காரங்களா இருக்கட்டும், உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கட்டும், இப்ப இந்த இடத்துல வரன் இருக்கப்ப ஏன் பையன் இது வரைக்கும் நீ சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே உங்களுக்கு உதவி செஞ்சு திருமணத்தை முடிச்சு கொடுப்பாங்க. அந்த திருமணம் உங்களுக்கா இருந்தாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகளுக்கா இருந்தாலும் சரி, அமோகமா அட்டகாசமா நடக்குங்க. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு தவிச்சிருப்பீங்க. நிறைய பேர் நம்ம கிட்டயும் கேட்டிருக்கீங்க, குருஜி நான் நிறைய பூஜை முறைகளை ஃபாலோ பண்ணிருக்கேன், நிறைய கோயிலுக்கும் போயிட்டேன், நிறைய ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துட்டேன், எதுவுமே நம்மளுக்கு பலன் கொடுக்கவே மாட்டேங்குது, நிக்கிற மாதிரி இருக்கு, ஆனா ஏதாவது ஒரு பிரச்சனை ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நம்ம கிட்ட கேட்டிருக்கீங்க. ஆனா இந்த காலகட்டம் இந்த 18 மாதங்கள் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. நான் ஏற்கனவே சொல்லி இருக்கேன், இல்லறம் நல்லறமா மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அதற்கேற்ற இடத்துல தான் ராகு பகவான் பக்காவா வந்து உட்கார்ந்து இருக்கிறாரு. அதனால இந்த 18 மாசத்துல உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு ஒரு வாட்டி போயிட்டு வாங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல புட்லூர் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் இருந்துச்சு அப்படின்னாக்கா அங்க ஒரு முறை போயிட்டு வாங்க. இல்லனா ஸ்ரீ சந்தான ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னாக்கா அங்க போயிட்டு வாங்க. தஞ்சாவூர் உங்களுக்கு பக்கத்துல இருக்கு அப்படின்னாக்கா திருக்கருக்காவூர் ஸ்ரீ கர்ப்ப ரக்ஷாம்பிகை கோவில் அங்க போயிட்டு வாங்க. இல்லனா மாங்காடு காமாட்சி அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நான் சொன்ன இந்த 4 கோயில்ல எந்த கோயில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கோ அந்த கோயிலுக்கு போயிட்டு வழிபடுங்க. கட்டாயமா நீங்க நினைச்ச மாதிரியே உங்கள் வீட்டுல மழலை சத்தம் கேட்கும். உங்களுடைய குடும்பம், உங்களுடைய வம்சம் வாழையடி வாழையா தழைக்கும். நானும் உங்களுக்காக வேண்டிக்கிறேன். இந்த 18 மாசத்துல நீங்க சம்பாதிக்கிற பணத்தை வச்சு வீடு வாங்குறதா இருக்கட்டும், நிலம் வாங்குறதா இருக்கட்டும், மனை வாங்குறதா இருக்கட்டும், உங்களுடைய வண்டியை மாத்திட்டு புது வண்டி வாங்குறதா இருக்கட்டும், இல்லைன்னா ஏற்கனவே இருக்கிற வண்டியை பக்காவா ரெடி பண்ணி புது வண்டி மாதிரியே வச்சுக்கிறதா இருக்கட்டும், தங்க நகைகள் வாங்குறதா இருக்கட்டும், ஏதாவது ஒரு விஷயத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதா இருக்கட்டும், காரு பங்களான வசதி வாய்ப்பை உங்களுக்கு இந்த ராகு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அதுல எந்த மாற்றமும் இல்ல. கணவன் மனைவியிடையே இருந்து வந்த சண்டைகள் சச்சரவுகள் எல்லாமே ஒரு முடிவுக்கு வரப்போதுங்க. அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். ஒரு லவ்வபிளா, ஒரு அஃபெக்ஷனா, ஒரு நெருக்கமா இருப்பாங்க. விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் படி ஏறினவங்க கூட, அச்சோ என்னுடைய மனைவி என் மேல ரொம்ப பாசமா தான் நான் இருந்தேன், நான் தானே கோவப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கணவன்மார்களும், என் ஹஸ்பண்ட் என் மேல உண்மையாலுமே பாசமா தான் இருந்தாரு, நான் என்ன கேட்டாலும் வாங்கி கொடுத்தாரு, என்ன நான் தான் சில நேரத்துல கோவமா நடந்துட்டு இருக்கேன், அவருடைய சூழ்நிலை புரியாம அவருடைய ஆபீஸ்ல என்ன பிரச்சனை இருக்குன்னு தெரியாம நான் அவரை கத்தி விட்டுருக்கிறேன், என் மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு மனைவி மார்களும் புரிஞ்சுக்கிட்டு ரெண்டு பேரும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்ல போயிருவாங்க. விவாகரத்தும் கேன்சல் ஆகும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இடம், மனை, நிலம், வீடு, வண்டி, வாகனம், பொன் பொருள், ஆடை ஆபரண சேர்க்கை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா அதற்கேற்ற வருமானம் உங்களுக்கு வரும். அந்த வருமானத்தை நீங்க இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட் செய்யல அப்படின்னாக்கா அது வீண் விரயமா மாறுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. அதனால வர பணத்தை சிக்கனமா செலவு பண்ணுங்க, சேர்த்து வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு எதிர்காலத்துல உதவும். நீண்ட நாட்களாக தன்னுடைய தாயாருடைய உடல்நிலையில பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னாக்கா அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நீங்குங்க. அவர்களுக்கு நோய்கள் இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த நோய்கள் விலகும். உங்களை சுத்தி இருந்த பகை விலகும். இந்த ருணரோக சத்ரு அப்படின்ற மாதிரி நோய்கள், கடன், எதிரிகள் இது எல்லாமே உங்களை விட்டு விலகி போகுங்க. பகைகள் நட்பாகும். அப்பா வழியில இருந்த உறவினர்கள் பிரச்சனை கொடுத்திருந்தாங்க அப்படின்னாக்கா இந்த காலகட்டத்துல அவங்களே சுமூகமா உங்ககிட்ட வந்து பேசுவாங்க, பழகுவாங்க. சொந்த பந்தங்கள் வீடு தேடி வருவாங்க. இந்த காலகட்டத்துல வீடு விட்டு வீடு, ஊரு விட்டு ஊரு, நாடு விட்டு நாடு அப்படின்னு சொல்லிட்டு மாற்றம் கட்டாயமா இருக்கு. நீண்ட நாட்களாக வெளியூர் வெளிநாடு செல்றதுக்காக நீங்க பிளான் பண்ணி வச்சிருப்பீங்க. நிறைய பேர் இன்வெஸ்ட் பண்ணியே வச்சிருக்கீங்க. ஃபாரின் போறதுக்கு இவ்வளவு பைசா பே பண்ண, விசாக்காக இவ்வளவு பைசா பே பண்ண, அந்த IELTS exam எழுதுறதுக்காக இவ்வளவு எஃபோர்ட் போட்டு ஆனா எதுவுமே சரியா நடக்கல, எப்பதான் எங்களுக்கு நல்ல காலம் பிறக்கும் குருஜி அப்படின்னு சொல்லி நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருப்பீங்க. அவங்க எல்லாருக்குமே ஒன்னு சொல்றேன், இந்த காலகட்டம் ராகு பகவான் சூப்பரான இடத்துல இருக்கிறாரு. உங்களுடைய தொழிலா இருக்கட்டும், உங்களுடைய வேலையா இருக்கட்டும், நீங்க படிக்கிறதுக்காக இருக்கட்டும், வெளிநாடு போயிட்டு படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு. இதை கரெக்டா நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. கடந்த காலகட்டத்தில் நீங்க வேலைக்கு போறதா இருக்கட்டும், தொழில் செய்யற கடைக்கு போறதா இருக்கட்டும், காலதாமதங்கள் நடந்துகிட்டு இருந்திருக்கலாம், ஏதாவது ஒரு தடை வந்திருக்கும். ஆனா இந்த காலகட்டத்தில் நீங்க ஆன் டைம்ல எந்த வேலையா இருந்தாலும் சரி பக்காவா முடிச்சிருவீங்க. எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னாக்கா விலை உயர்ந்த பொருட்களை பத்திரமா பாத்துக்கோங்க. இல்லனாக்கா திருடு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்க வீட்டுக்கு தேவைனாக்கா சிசிடிவி கேமராவை மாட்டி வச்சுக்கோங்க. வெளியில நீங்க போறீங்க, வண்டியில போறீங்க அப்படின்னாக்கா பக்காவா அதை லாக் பண்ணி சாவியை கையில வச்சுக்கோங்க. கண் திருஷ்டி இந்த காலகட்டத்தில் அதிகமா இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் உங்க வீட்டுல யாராவது வயதான பெரியவங்க இருந்தாங்க அப்படின்னாக்கா வாரம் ஒரு முறை கண் திருஷ்டி சுத்தி போட்டுக்கோங்க. திருநாகேஸ்வரம் சென்று ராகு பகவானையும், புதன்கிழமை அன்று கீழ்பெரும்பள்ளம் சென்று கேது பகவானையும் வழிபடுங்க. அதை பத்தின டீடைல்ஸ் வேணும்னா சொல்லுங்க, நான் சொல்றேன். ஸ்ரீ காளஹஸ்தி சென்று பாதாள விநாயகரை வழிபடுங்க. வெற்றிகள் உங்களை தேடி வருங்க. அரசியல்வாதிகளுக்கு சமூகம் தொடர்பான பணிகள்ல நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். போட்டிகள்ல ஈடுபட்டு வெற்றி வாக சூடுவீங்க. எதுலையுமே சரி நேர்மையுடன் நடப்பீங்க. பெரிய பெரிய அதிகாரம் கொண்டவர்களின் தொடர்புகளை நல்ல முறையில பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ஏகப்பட்ட வாய்ப்புகள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உதவும். உங்களுடைய மக்களுக்கு நீங்க நிறைய நல்ல விஷயத்தை செய்வீங்க. அதன் மூலமா மக்கள் செல்வாக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். உங்களுடைய வார்த்தைக்கும் இந்த காலகட்டத்தில் சக்தி அதிகரிக்கும். இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு விஷயத்தை நீங்க பேசணும் அப்படின்னாக்கா அந்த இடத்துல அப்படியே ஸ்ட்ரக் ஆகி இருப்பீங்க, ஏதாவது ஒண்ணு தடுத்திருக்கும். ஆனா இப்போ நீங்க பேச ஆரம்பிச்சீங்க, ஒரு பொது வெளியில ஒரு மேடையில நீங்க பேசணும், மக்கள் கிட்ட பேசணும் அப்படின்னாக்கா அந்த வார்த்தைகள் சரளமா வந்து கொட்டோ கொட்டன்னு கொட்டுங்க.
உண்மையாலுமே நீங்களே ஆச்சரியப்படுவீங்க, என்னடா இது இன்னைக்கு நான் ரொம்ப சூப்பரா பேசியிருக்கேன் போலயே அப்படின்னு சொல்லி நீங்களே ஆச்சரியப்படுற அளவுக்கு உங்களுடைய பேச்சு திறமை இருக்கும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு மனசுல இதுவரைக்கும் இருந்த அந்த குழப்பங்கள் எல்லாமே நீங்கி தெளிவான பாதை உங்க கண்ணுக்கு முன்னாடி தெரியும். எதிர்பாராத வெளியூர் தொடர்பான பயணம் மற்றும் வாய்ப்புகள் கைகூடும். கலைத்துறை சம்பந்தப்பட்ட புதிய கல்விகள் தொடர்பான விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் இருக்கும். நிறைய விஷயத்தை நீங்க படிப்பீங்க, கத்துப்பீங்க. உங்களுக்கு எதிராக உங்களை யாரெல்லாம் கீழே இறக்கி விடணும்னு நினைச்சாங்களோ, உங்களை யாரெல்லாம் தாக்கணும்னு நினைச்சாங்களோ, முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி பேசினாங்களோ, அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிரும். படிக்கிற மாணவர்கள் பாத்தீங்க அப்படின்னாக்க ஒரு விதமான மந்தமாவே இருந்திருப்பாங்க. புக் எடுத்து வச்சிருப்பாங்க, படிக்கிற மாதிரி நடிச்சிருப்பாங்க, வேற எதையாவது யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க. இல்ல படிக்கணும்னு ட்ரை பண்ணா கூட அவங்களுடைய சிந்தனைகள் வேற இடத்துல போயிருக்கும். நல்லா படிச்சிருந்தா கூட எக்ஸாம் ஹால்ல போயிட்டு நீங்க கொஸ்டின் பேப்பரை வாங்கின உடனே எல்லா ஆன்சரும் மண்டையில இருந்து மறந்துருக்கோங்க. ஆனா இந்த காலகட்டத்தில் எல்லாமே மாறுங்க. நீங்க படிக்கிற படிப்பு 10 முறை படிச்ச மனசுல பதியல அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் 2-3 முறை படிச்சாலே போதும், மனசுல ஆட்டோமேட்டிக்கா ஸ்டோர் ஆயிடும். புரிஞ்சு படிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. எக்ஸாம் ஹால்ல நீங்க பேனாவை திறந்த உடனே பாத்தீங்கன்னா ஆன்சர் ஷீட்ல ஆன்சர் பக்காவா ஃபில் ஆகும். அதன் மூலமா நல்ல மார்க் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களுக்கே தெரியாத யாரோ ஒரு ஆள் உங்க கூட துணையா இருக்கிற மாதிரியே நீங்க ஃபீல் பண்ணுவீங்க. கூடவே வராகி அம்மனை வழிபடுவது உங்களுடைய சிந்தனைய ஒரு வெற்றிக்கான பாதையில கொண்டு செல்லும். இந்த காலகட்டத்தில் விநாயகரை நீங்க இறுக்கி பிடிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே ராகு பகவானும் கேது பகவானும் செய்ய போற நல்ல விஷயங்கள் பல மடங்கு அதிகரிக்கும். அது உங்களுக்கு அசுர பலத்தை கொடுக்கும். அதனால இந்த 18 மாசத்துல அட்லீஸ்ட் ஒரு முறையாவது பிள்ளையார்பட்டி விநாயகர் கோயிலுக்கு முடிஞ்சா போயிட்டு வாங்க, நன்மை பயக்கும். கூடவே வாரத்துக்கு ஒரு முறை விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு ஒரு 9 முறை சுத்தி வந்துட்டு தோப்பு கரணம் போறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி வேலைக்கு போற வழியில ஏதாவது ஒரு விநாயகர் கோயிலை பாத்தீங்க அப்படின்னாக்கா ஒரு நிமிஷம் நிறுத்தி விநாயகருக்கு ஒரு ஹாய் சொல்லிட்டாவது போங்க. உங்களுடைய வேண்டுதல் அவர்கிட்ட வைங்க, அவர் கட்டாயமா அதை நிறைவேற்றி கொடுப்பார். ஏன்னா விநாயகர் தான் பாத்தீங்க அப்படின்னாக்கா கேது பகவானுடைய அதிதேவதை அப்படின்னு சொல்லலாம். ஆஞ்சநேயரை வழிபடுறது உங்களை சுத்தி நற்பலன்களை அதிகரிக்க வைக்கும். சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு எல் தீபம் ஏற்றுவது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் வருஷத்துக்கு ஒரு வாட்டியாவது திருப்பதி ஏழுமலையான் கோயிலுக்கு போறது அல்லது உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போறது, எந்த மதமா இருக்கட்டும்ங்க, இந்து, முஸ்லிம், கிறிஸ்டியன் யாரா இருந்தாலுமே சரி, உங்களுடைய மூதாதையர்கள் சென்ற அந்த கோயிலுக்கு போயிட்டு வர்றது நல்லதுங்க. சனி பகவானுக்கு கருப்பு நிற வஸ்திரம் சாற்றி அர்ச்சனை செய்து ஊனமுற்ற ஏழை எளியவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யறது சனி பகவானுடைய தாக்கத்திலிருந்து உங்களை பாதுகாக்கும். ராகு காலத்துல துர்கையம்மனுக்கு எலும்பிச்சை விளக்கு ஏற்றி வழிபட நீங்க நினைச்சது எல்லாமே நடக்குங்க. நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க. மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள். அவ்வளவுதாங்க. இந்த பயிற்சி செம தூளா தாங்க இருக்கு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் இல்லைங்க. அறிவியல், கடவுள், ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படிலாம் நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம். அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம், உடல் நலன், பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.